சமீபத்தில் ஒரு வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்து இந்தியா பா எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் வாங்கிட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்து சுட்டு வீழ்த்தத்துக்கு தயாராக இருக்க மாதிரி அவங்களோட சில இராணுவம் சம்மந்தப்பட்ட தொடர்புடைய நபர்கள் பேசின ஒரு வீடியோவை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த பாகிஸ்தான் வாயை வச்ச நேரமா, இல்லை இதுக்கு பின்னாடி வந்து ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்கா, இல்லை ரஷ்யா வந்து வேணும்னே இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டை சில இடங்களில் விடுறாங்களா தெரியல. இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, மிக் இருபத்தி ஒன்று வகை விமானங்களை நம்ம ரிட்டையர் பண்ணி முடிச்சிட்டோம். அஃபிஷியலாக நம்மளோட விமானப்படையிலேருந்து மிக் இருபத்தி ஒன்று கேட்டகரியில் இருக்கக்கூடிய விமானங்களை நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம். நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்ன்றதும் ஆல்மோஸ்ட் இருபத்தி ஒன்பதாக இப்போ ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்போ ஒரு அறுபத்தி மூணு விமானங்களை இந்தியா கண்டிப்பாக வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களை வாங்குற மாதிரி இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு நாங்கள் கின்சால் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை அந்த டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கின்ற மாதிரி முக்கியமான சில டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட Research பேப்பர்ஸில் ஒரு செய்தியானது வெளியில் வந்திருக்கு. அது சம்மந்தப்பட்ட பிளாக்ஸும் இப்போ வெளியில் வந்திருக்கு. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது டெக்னாலஜிக்கலி பாசிபிளாக, ஏன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், நாசிக் பிளான்ட்ல அதை நம்ம ரெடி பண்ண முடியும் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க ஆஃபர் பண்ணுறதா சொல்லக்கூடிய அந்த ஹைப்பர்சானிக் மிசைல், கின்சால்னு சொல்லக்கூடிய மிசைல் ஒரு கம்ப்ளீட்டான ஹைப்பர்சானிக் மிசைல் கிடையாது. அப்படி இருக்கப்போ இதோட டெக்னாலஜி நம்ம வாங்குறதுனால என்ன விதமான பயன்கள் ஏற்படும், இது எல்லாத்தையும் கொஞ்சம் அனலிஸ்ட் மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்க போறோன்னதுக்கே பாகிஸ்தான் நாங்கள் டவுன் பண்ணிடுவோம், சுட்டு வீழ்த்துருவோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கப்போ இன்னும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்லாம் வாங்கணும்னா அவங்களோட பதில் என்னவா இருக்குன்றது தெரியல. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான பதிலையும் தேடுவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இதுதான் பொக்கிஷம் T P Trendings. Pakistan and India a never ending love ஸ்டோரின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில சமீபத்தில் வந்த கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடிஞ்சது, நீங்கள் வந்து முதல்ல பாகிஸ்தானை பங்காளின்னு சொல்கிறத நிறுத்துங்க, அவங்கள வந்து பங்காளின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு தாய் வயிற்றுல பிறந்த ரெண்டு பிள்ளைங்களா இருந்துட்டு பாகிஸ்தானை பங்காளின்னு சொல்றதுல என்ன நியாயம்ன்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நம்ம அவங்கள அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் அவங்க தான் நம்மளை அப்படி பார்க்கறது கிடையாது. ஸோ மெயினான மேட்டருக்கு வருவோம். இப்போ இந்தியா கிட்ட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் டெக்னாலஜி தேவையா இல்லையான்றது ரொம்ப ஒரு பெரிய டிபேட். அது அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை பற்றி ரிப்பீட்டடாக பார்த்துருக்கோம். இப்போ I D R W Indian Defence and Research விங்னு சொல்லிட்டு ஒரு சைட் இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்தியா சம்மந்தப்பட்ட பல முக்கியமான செய்திகள் இவங்க கிட்ட இருந்து வெளியில் வரும். அத்தாரைஸ்டான ஒரு பர்சனை சொல்லலாம். இப்போ சமீபத்தில் நேற்று அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய அதிகாரிகள் ஐஏஎஃப்க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் ரஷ்யா சம்மந்தப்பட்ட அந்த ஒரு முக்கியமான செய்தியை சொன்னதா, அதாவது ஒரு அறுபத்தி மூணு விமானங்களை இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான டெக்னிக்கல் பாசிபிலிட்டிஸை இந்த இடத்துல அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டீலை நம்ம முடிச்சிட்டோம்னா, அதாவது இந்த அறுபத்தி மூணு விமானங்களை வாங்குறது இல்லை எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறதை பற்றி அந்த ஒரு அறிவிப்பை நம்ம மேற்கொண்டுட்டோம், இல்லை அதுக்கான டீலை வந்து நம்ம ரஷ்யா கிட்ட மேக் பண்ணிட்டோம்னா ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி ஷேர் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறதா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆடடான விஷயம் இதில் என்னன்னா, இரண்டு ஸ்குவாட்ரன் இன்னும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு ஒரு ஸ்குவாட்ரன் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை ரஷ்யா கிட்ட இருந்து முதல் யூனிட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை இந்தியா அனலைஸ் பண்ணதாகவும் IAF சில அதிகாரிகள் சொன்னதா அந்த ஒரு ஆர்டிக்கலை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது வெளியில வந்ததுலேருந்து ரொம்ப பெரிய ஒரு எப்படி சொல்றது, இந்தியா முழுக்க ரொம்ப வைரலான ஒரு ஆர்டிக்கலாக இது மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எந்த அளவுக்கு இது வைரல் ஆச்சோ அதை விட ரொம்ப வைரலான விஷயமா இது பாகிஸ்தானில் மாறிட்டு இருக்கு. முதல்ல எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றி அனலைஸ் பண்ணி முடிக்கணும்னா நம்மளால நாசிக் பிளான்ட்ல அதை ரெடி பண்ண முடியும். ஒரு இனிஷியல் பேட்சா ஒரு பத்துல இருந்து பத்து விமானங்கள் வேணாம், ஒரு அஞ்சு விமானங்களை நம்மளால ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டா அடுத்த இரண்டு வருஷத்துல நம்மளால கம்ப்ளீட்டா எப்படி சொல்றது அதுக்கான பணிகளை தொடங்கி இரண்டாயிரத்தி முப்பது இல்லை முப்பதோட இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள நம்மளால சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள போக முடியும். ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவனை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் அந்த டெக்னாலஜி இந்தியா வாங்குவாங்களா இல்லை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவாங்களான்றது மட்டும்தான் ஒரே கேள்வி. டெக்னிக்கலாக பார்த்தோன்னா நம்மளால எஸ்யூ ஃபிஃப்டி செவனை இந்த இடத்துல தயாரிக்க முடியும். ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து அந்த டீலை நம்ம முடிப்போமான்றது தான் இந்த இடத்துல ஒரு கேள்வி. ஸோ இது கவர்மெண்ட் முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட ஒரு முடிவை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் அந்த மிசைல் டெக்னாலஜி இருக்குல்ல, இந்த மிசைல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னாடி சில பிரச்சனைகள் இருக்குது. அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. முதல்ல கின்சால் மிசைல்னா என்ன? நான் இன்ட்ரோடக்ஷனில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், அது வந்து ப்ராப்பரான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் கிடையாதுன்னு. இவ்வளோ நாள் நீயே இந்த மிசைலை வந்து ஆஹா ஓஹோன்னு பேசியிருக்கே ஆர்கே, அப்போ நீயே இப்படி வந்து திடீர்னு சொல்றேன்னா இந்த மிசைல் வந்து ஹைப்பர்சானிக் ஃபியூச்சர்ஸை கொண்ட ஒரு மிசைல். ஆனால் கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதை நான் டெக்னிக்கலாக இப்போ சொல்கிறேன். முதல்ல ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் போனால் அது ஹைப்பர்சானிக் வேகம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு மேலே பிரீச் பண்ணக்கூடிய எல்லா ஏவுகணைகளும் ஹைப்பர்சானிக் கேட்டகரியில் தானப்பா வரும். அஞ்சு மடங்கு வேகத்தில் மேலே போனால் அதை ஹைப்பர்சானிக் மிசைல் கேட்டகரியில் சேர்த்துடலாம்னு சொல்றீங்க. ஆனால் அது அந்த ஒரு கேட்டகரிக்கு நம்ம கொண்டு வர முடியாது. ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்லக்கூடியது சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் போனாலும் மெனுவர் பண்ணக்கூடிய ஃபியூச்சரில் அதில் ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸ் ஆனது இருக்கணும். அதாவது ராம்ஜெட் இல்லை ஸ்கிராம்ஜெட் மாதிரி. ராம்ஜெட் நம்ம பிரம்மோஸில் யூஸ் பண்ணியிருக்கிறது. ஸ்கிராம்ஜெட்னு சொல்றது ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய வெறும் ஒரு சில ஏவுகணைகளில் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரஷ்யாவோட ஜெர்குன் ஆன்டிஷிப் மிசைல், இதுல scramjet air breathing scramjet engine தான் யூஸ் பண்றாங்க. அப்போ கின்சால்ல என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க? இவ்வளோ நாள் வந்து இதை பத்தி நம்ம எதுவுமே பெருசா பேசுனது இல்லையே, நீ என்கிட்ட சொன்னது இல்லையடா. அப்போ கின்சால்ல என்ன யூஸ் பண்ணிருக்காங்கன்னு கேட்டா, ஆக்சுவலா கின்சால் சாலிட் ஃபியூவல்டு ஒரு air launched ballistic missile. Solid ஃபியூல்னா என்னன்னு தெரியும்ல, அதான் இப்போ கீழே பற்ற வச்சோன்னா நேராக அதோட டார்கெட்டை போயிட்டு ரீச் பண்ணுற வரைக்கும் ஒரு இடத்துல கூட அதோட வேகம்ன்றது குறையாது, கூடுமே தவிர குறையாது. அந்த அளவுக்கு சாலிட் எப்படி சொல்றது, அதோட ஃபியூரை ஆக்சிடைஸ் பண்ணிட்டு அதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ கின்சால் வந்து இவ்வளோ நாள் நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் தான் பொய்யா? இது வந்து கம்ப்ளீட்டான ஒரு பலிஸ்டிக் மிசைலா இல்லை கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலா கிடையாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைலை எந்த அளவுக்கு மாடிஃபை பண்ணி அதனால ப்ராப்பரான ரிசல்ட்ஸை கொண்டு வர முடியும், இல்லை எந்த அளவுக்கு அதை ரொம்ப ஈஸியாக பண்ண முடியுன்றதை ரஷ்யா இந்த கின்சால் மிசைல் டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலுக்கும் ஒரு ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைலுக்கும் மேஜராக இருக்கக்கூடிய வித்தியாசமே இதுதான். ஏன்னா ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்ன்றது ரொம்ப ஈஸியாக மெனுவர் பண்ணும். அது ஏரை பிரீத் பண்ணி அதோட லைவ் ட்ராக்கிங்கில், அதோட லைவ் பாதைகள் அதோட மாற்றத்தை பண்ணுறதுனால இதை டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸில் இந்த அளவுக்கு மெனுவர் பண்ண வைக்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இஸ்ரேல் கிட்ட நிறைய ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் ஈரானுக்கு எதிரான டார்கெட்டில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெனுவர் பார்த்த ஈரான் முதல் ஸ்ட்ரைக்ஸில் கெஸ் பண்ணல. ஆனால் இரண்டாவது முறை அதுக்கு எதிராக எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஏவுகணைகள் ஏவுதுன்னு சொல்லிட்டு அதோட பாத்தை கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ப்ராப்பரான இன்புட்டும் அதை பற்றின ஒரு கம்ப்ளீட்டான அனாலிசிஸும் இருந்தால் போதும். ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ்னால ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் மாற முடியாது. ஆனால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் நம்ம நினைச்சு பார்க்கறத விட ரொம்ப ஒரு எமேசிங் மெனுவர்ஸ்ன்றதை பண்ணும். அப்படி இருக்கப்போ ரஷ்யாவோட இந்த ஏஎல்பிஎம் இருக்கக்கூடிய ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலாக இருக்கக்கூடிய கின்சால் மட்டும் இப்படி இந்த பேரியர்ஸை பிரேக் பண்ணுச்சுன்னு பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஏரோடைனமிக்கல் சேஞ்சையும் அதோட வார்ஹெட் மாடிஃபிகேஷனையும் இதோட அவுட்புட் நாசல்லையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ரஷ்யா இந்த இடத்துல பாசிபிளி அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த கின்சால் மிசைலோட மேக்ஸிமம் வேகம்னு பார்த்தோன்னா மேக் செவன்ல இருந்து மேக் எயிட், அதாவது சத்தத்தோட வேகத்தை விட ஏழு மடங்குல இருந்து ஒரு எட்டு, ஆவரேஜாக பார்த்தோன்னா எட்டு, அதிகபட்சம் பத்து வரைக்கும் ரீச் பண்ணும். இது அதோட டெர்மினல் ஃபேஸ்ல என்ன பண்ணும்னா அதோட ப்ராப்பர் ட்ரெஜெக்டரியில இருந்து கீழே இறங்கி வரப்போ இல்லை அது டாப் ஆங்கிள் இருந்து அடிக்கணும்ட்டு ஒரு குறிப்பிட்ட பாதையை தேர்ந்தெடுக்கிறப்போ அந்த மிசைல் மெனுவர் பண்ணி ஆகணும். இப்படி மெனுவர் பண்ணணும்னா நீங்க ஒன்று எக்ஸ்டர்னல் த்ரஸ்டர்ஸை யூஸ் பண்ணணும், இல்லை இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய அந்த த்ரஸ்டர்ஸை கொஞ்சம் அதோட ஆங்கிளை மாற்றி, ஏன்னா இந்த த்ரஸ்டர்ஸோட அந்த கீழ்ப்பகுதி அந்த எக்ஸாஸ்டோட பகுதின்றது கொஞ்சம் கீழே பார்த்த மாதிரி நகர்ந்துச்சுன்னா மிசைல் ரொம்ப வேகமாக மேல் நோக்கி போகும். இல்லை அந்த த்ரஸ்டர்ஸ் வந்து சைட்வர்ட்ஸில் ஒரு ஃபைட்டர் இன்ஜினோட அந்த ஜெட் எக்ஸாஸ்ட்ன்றது இந்த த்ரீ டி வெக்டார் இன்ஜின்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் பயன்படுத்திருக்காங்க, எஸ்யூ தேர்ட்டியில் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டூ டைமென்ஷன் வெக்டார்லாம் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார்ல பயன்படுத்திருக்காங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல அதே மாதிரி த்ரீ டைமென்ஷன் த்ரஸ்டர்ஸ்ன்றது இருக்கு. இது நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், எந்த சைடில் அதோட த்ரஸ்ட் வெளியில் போகுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அந்த மூவ்மெண்ட்ன்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு வெக்டார் பண்ணக்கூடிய ஒரு நாசில் இந்த மிசைலோட எக்ஸாஸ்ட்ல செட் பண்ணுறாங்க அதோட கடைசி கட்டங்களில். ஏன்னா இது ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் சாலிட் ஃபியூலை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்த வேரியண்ட்ல சிங்கிள் ஸ்டேஜ் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் வேரியண்ட்ல இது இரண்டு ஸ்டேஜஸாக இருக்கிறதுனால அதோட கடைசி ஸ்டேஜில் இந்த ஒரு த்ரஸ்டிங் நாசில ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா ஒரு ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்ல எந்த அளவுக்கு அதுக்கு அப்கிரேடட் எவேசிவ் மெனுவர்ன்றது கிடைக்குமோ அதில் ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் இது அச்சீவ் பண்ணியிருக்கிறதா வெளியே ரிப்போர்ட்ஸ் ஆனது இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் ரஷ்யா இந்த கின்சால வந்து ஒரு எப்படி சொல்றது கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல தான் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து ஏர் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலாவும் ரூல் அவுட் பண்ணிட முடியாது, ஏன்னா உன்னால மெனுவர் பண்ண முடியலன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இதை கம்ப்ளீட்டாக ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலாவும் எடுத்துட்டு வர முடியாது, ஏன்னா இதில் யூஸ் பண்ணிருக்கிறது solid fuel, air air breathing இன்ஜின்ஸ்ன்றது கிடையாது. ஸோ இது ரெண்டும் ஒரு சேர்ந்த ஒரு கலவை இந்த ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைலானது இருக்கு. ப்ராப்பராக இதை சொல்லணும்னா இது ஒரு ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். ஸோ கம்ப்ளீட்டாக இது வந்து ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய ஒரு பாலிஸ்டிக் மிசைலாக இந்த இடத்துல பதிவாகி இருக்கு. ஸோ இது உள்ள வரது எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஃபயர் பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதோட ரேஞ்ச் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரெண்டாயிரம் கிலோமீட்டர். இந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டரை ஒரு ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் இல்லை ஒரு ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் மிசைலாக இருக்கக்கூடியது டிராவல் பண்ணக்கூடிய அந்த தூரம் இருக்குல்ல, வித்தின் நிமிஷங்களில் பல நூறு கிலோமீட்டர்களை இது கடந்துரும். இது யூரோப்புக்காக ஐரோப்பாவை மையப்படுத்தி முழுக்க முழுக்க ஐரோப்பாவை மனசில் வச்சு ரஷ்யா உருவாக்கின ஒரு ஏவுகணை. ரொம்ப ஷார்ட்டஸ்ட் டைம் பீரியடில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிக் தேர்ட்டி ஒன்லேருந்து லான்ச் பண்ணாங்கன்னா ரொம்ப வேகத்தில் போயிட்டு யூரோப்பை தாக்குற மாதிரி இதை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இது எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு மாடிஃபை பண்ணுறப்போ இதில் எக்ஸ்ட்ரீம் சேஞ்சஸை ரஷ்யா கொண்டு வரணும். ஏன்னா இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல இது ஃபிக்ஸ் ஆகணும். இப்போ இருக்கக்கூடிய மிக் தேர்ட்டி ஒன் விமானத்தில் ஒரே ஒரு மிசைலை மட்டும் தான் இதை லான்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த அளவுக்கு ஹெவி வெயிட். அந்த அது மட்டும் இல்லாமல் இதோட இறக்கைகளுக்கு கீழே இதை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நம்ம பிரம்மோஸ்க்கு என்ன கதையோ அதே தான் ரஷ்யா இதை கின்சாலில் வச்சு இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இதில் கம்ப்ளீட்டாக மாடிஃபை பண்ணணும்னா அதில் சில சேஞ்சஸை பண்ண வேண்டியது இருக்கும். அதோட ஃபியூவல் கெப்பாசிட்டி குறைக்கிறீங்க, இல்லை அதோட வார்கெட்டில் மாடிஃபை பண்ணுறீங்கன்னா அதோட வேகம் குறையிறதுக்கும் அதோட டார்கெட்டிங் டிஸ்டன்ஸ் குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் ரஷ்யா என்ன ஒரு கிளைமை பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் இது எதையுமே மாற்றாமல் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட இன்டர்னல் பேல இது அடங்குற மாதிரி கம்ப்ளீட்டாக இந்த ஏவுகணைகளோட டைப்பையே மாற்றி கொடுக்குறோம். இந்த இடத்துல டைப்பையே மாற்றி கொடுக்குறோம்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது மேபி இதோட த்ரஸ்டர்ஸை இன்னும் மாடிஃபை பண்ணுறது, அப்படி இல்லையா இந்த மிசைலோட டிசைனே கம்ப்ளீட்டாக மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உள்ள வந்து வெப்பன்ஸ் பேக்குள்ள ஃபிட் ஆகுனா ஆல்மோஸ்ட் அந்த ஏவுகணைகள் ஃப்ளாட்டாக இருக்கணும், இல்லை அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் பாடி டிசைனை இவங்க உருவாக்கணும். இந்த டிசைன் வந்து இந்தியா கிட்ட வருது, இல்லை இது சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் ஆனது இந்தியா கிட்ட வருதுன்னா ஃபியூச்சரில் நம்ம ஏவக்கூடிய ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ்க்கான ஒரு அப்கிரேடை நம்மளால் உருவாக்க முடியும். ஏன்னா நான் வந்து இது ஏர் பிரீத்திங் இன்ஜின் இல்லாதனால கம்ப்ளீட்டாக நம்ம பிரம்மோஸ்க்கு யூஸ் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. பிரம்மோஸ் டூன்றது ஜெர்குன் மாதிரி உருவாக்கக்கூடிய இன்னொரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை ஆன்டிஷிப் மிசைல். ஆனால் அதுக்கு இதுக்கும் கேட்டகரிக்கும் சம்மந்தமே கிடையாது. இது மெனுவர் பண்ணக்கூடிய டெக்னாலஜி வேணால் நம்ம கற்றுக்கலாமே தவிர இந்த இன்ஜின்ஸ்க்கும் அந்த இன்ஜின்ஸ்க்கும் சுத்தமாக சம்மந்தம்ன்றது கிடையாது. சரிப்பா, இதெல்லாம் விடு. ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் உள்ள வரது இந்தியாவோட ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அதை வச்சு நம்ம பெருசாக யாரை வேணால் டார்கெட் பண்ணலாம். இதுக்கும் பாகிஸ்தானுக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அடிக்கிறதுக்கு நமக்கு இது தேவையே இல்லை. என்னடா பொசுக்கு நீ இப்படி சொல்லிட்ட, அவர் எதுக்கு இவ்வளோ நேரம் இதை பற்றி பேசினதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிசைலை நம்ம வாங்குறோம்னு வைங்க, இதுக்கு வந்து பீதியாக வேண்டியது பாகிஸ்தான் கிடையாது, சைனாவோ இல்லை சைனாவோ மாதிரி நமக்கு த்ரெட்டாக வேற யார் இருக்காங்களோ இந்திய பெருங்கடலையும் அவங்க தான் இதை பார்த்து பயப்படணும். ஏன்னா பாகிஸ்தானை நம்ம ஸ்ட்ரைக் பண்ணோம்னா மினிமம் ரேஞ்ச் ஒரு நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலே போதும். அதுக்கு ஹைப்பர்சானிக் மிசைல்லாம் தேவையில்லை. நார்மலாக இஸ்காந்தர் மாதிரி இருக்கக்கூடிய குவாசி பாலிஸ்டிக் ட்ராஜெக்டரியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஏவுகணைகளே பாகிஸ்தானோட நிலப்பரப்புக்கு போதும். ஏன்னா அந்த நாட்டோட நிலப்பரப்பு ரொம்ப குறுகலானது. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஒரு ஏவுகணையை உருவாக்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி இருக்கப்ப சைனாவை மட்டும் டாமினேட் பண்ணோம், இல்லை சைனாவை மட்டுமே கவுண்டர் பண்ணுவாங்கன்னா இந்தியா இந்த மிசைல் டெக்னாலஜியை வாங்குவாங்கன்றது சந்தேகம் தான். ஏன்னா ஒரு சிங்கிள் த்ரெட்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு டெக்னாலஜியை இந்தியா அடாப்ட் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம பங்காளி எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றி பேசினாலே நத்திக்கு கண்ணில் தண்ணி முட்டிக்கிட்டு நின்றுட்டு இருப்பாரு. இப்படி ஒரு அறிவிப்பு அதுவும் இந்தியா கிட்ட இருந்து வந்திருக்குன்னா சொல்ல முடியாது. இந்நேரத்துக்கு பயப்புள்ள பாவம் கைப்புள்ள வீட்டை சுற்றி சுற்றி வருவான், பயப்புள்ள எங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கோ தெரியலன்ற மாதிரி யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. அண்ட் கடைசியாக நான் பேச வேண்டிய ஒரு விஷயம் ஏசியா கப்பை பற்றி. நம்ம சேனலில் இதை பற்றி பேசுறது எனக்கு சரியான்னு தெரியல, அதனால ஒரு சின்ன ஒரு விஷயமா மட்டும் சொல்லிடுறேன். வேணா அது தனியாக ஒரு வீடியோவை கூட பார்த்துக்கலாம். என்னன்னா ஏசியா கப்பில் வந்து இந்தியா பாகிஸ்தான் ஒரு பெரிய கிரிக்கெட்னாலே பெரிய ரைவல்ரி தான். இந்த பகல்காம் அட்டாக்கை வச்சு நாங்கள் முதல்ல விளையாட மாட்டோம்னு சொன்னவங்க அதுக்கப்புறம் ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் போயிட்டு அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக போயிடுச்சு. இதுக்கு நடுவில் பாகிஸ்தானோட கிரிக்கெட்டராக இருக்கக்கூடிய ஹாரிஸ் ரவுஃப் அவர்கள் இந்த இந்த மாதிரி ரஃபேலை டவுன் பண்ணுற மாதிரி அதை மார்க் பண்ணி அது பெரிய பெரிய ஒரு வைரலான விஷயமா மாறிடுச்சு. ஆனால் இது இப்போ என்னன்னா வந்து அவங்களோட இன்டீரியர் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அப்பா, அவர் பேர் என்ன பேர் தெரியல, ஏதோ ஒரு மினிஸ்டர் பேர் நினச்சா மறந்துட்டேன். அவர் கையால் நாங்கள் கப்பை வாங்கிட்டோம். ஏன்னா அவர் தான் ஏசிசி ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலோட ஹெட்டாக இருக்கார். அவர்கிட்ட வந்து நாங்கள் இந்த கப்பை வாங்க மாட்டோன்ற மாதிரி இந்தியா பேக் அடிச்சிட்டாங்க. பேக் அடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கப்பை வேற யார்கிட்டனா கொடுத்தா கொடு, இல்லைனா உன் கையால் நான் வாங்கன்ற வாங்க மாட்டேன்ற மாதிரி அவங்களோட ஸ்டாண்டை தெளிவாக நின்ட்டாங்க. பைபிளில் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கப்பு வந்து எப்படி சொல்றது, சரி நீங்கள் வாங்கலன்னா நான் எடுத்துகிட்டு போறேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை தூக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ அவங்க எப்படி இதை ஃப்ளெக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாங்கள் தான் யுத்தத்தில் ஜெயிச்சோன்னு சொன்ன நபர்கள், இங்கே பாருங்க இந்த கப்பு எங்களுக்கு தான் சொந்தம், பாகிஸ்தான் வந்து இந்த இடத்துல தக்லைஃப் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதையும் வச்சு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. இதுவாவது பரவாயில்ல, சில நபர்கள்லாம் வந்து விக்டரி செலிப்ரேஷன் இந்த ஒரு கப்பை வச்சு அவங்களோட ஏர்போர்ட்டில் பண்ணுற மாதிரி ஏஐ வச்சு நிறைய வீடியோஸை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வீடியோவாக பேசலாமான்றது எனக்கு தெரியல. இது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்லையும் அடங்காது, நார்மலாக என்டர்டைன்மெண்ட் விஷயத்துலையும் அடங்காது. ஆனால் பேசுறதுக்கு சரியான டாபிக், ஏகப்பட்ட மீம்ஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸ் அதை பற்றி கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி வீடியோ வேணா சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே சொன்ன வீடியோ ரெண்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று அந்த சேட்டலைட்ஸ் பற்றி, இன்னொன்று இந்த முக்கியமான சில கான்செப்ட்ஸை பற்றி சொன்னது, அதுவே பெண்டிங்கில் இருக்குது. அது கூட சேர்த்து இல்லை அதுக்கு முன்னாடி கூட இதை பார்த்துடலாம். அண்ட் இந்த வீடியோ வேணுமா, அண்ட் இந்த இப்போ பார்த்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் இந்த வீடியோ வேணுமா வேணான்றதையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோஸ் நிற்போம். அதுவரை வந்து விடுவது உங்கள் எல்லாருக்கும்.